நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்க எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் செம்பருத்தி செடிகள் இப்போ நம்ம நிறைய வச்சுருப்போம், நிறைய கலர்ஸ் இருக்கும். அதில் வந்துட்டு இப்போது மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா வெயில் வந்து பட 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 செம்பருத்தி நிறைய பூக்கள் வைக்கும், நிறைய மொட்டுக்கள் வைக்கும். ஆனால் இந்த வெயில் பட பட அதே மாதிரி பூச்சி தாக்குதலும் நிறைய செம்பருத்தி செடிக்கு வரும். ஸோ அதை எப்படி அழிச்சிட்டு நம்ம செடியை மட்டும், நம்ம பூக்களை மட்டும் காப்பாற்றுறதுன்றதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஸோ அதுக்கு நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது பாருங்கள், terra nourish neem oil தான். ஸோ இந்த terra nourish neem oil வந்துட்டு நம்ம செடிங்களுக்கும் கொடுக்கலாம், இலை வழியாகவும் வேர் வழியாகவும் கொடுக்கக்கூடிய ஒரு மெடிசன். மெடிசன் சொல்கிறத விட ஒரு பக்கம் இது மெடிசன், இன்னொரு பக்கம் இது க்ரோத் பூஸ்டர். பிளான்ட்டை வந்துட்டு, அதாவது நம்ம செம்பருத்தி செடிங்களை வந்துட்டு நல்ல ஒரு வீரியத்தோடு வளர வைக்கிறதுக்கும் இது உதவி செய்யும். அதே மாதிரி அதில் இருக்கிற பூச்சிகளை அழிக்கிறதுக்கும் இது உதவி செய்யும். பியூர்லி ஆர்கானிக் தான் இது, இன்ஆர்கானிக் கிடையாது. இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு மூணு லிட்டர் ஸ்ப்ரேயர் எடுத்திருக்கேன். அது கூட வந்துட்டு ஒரே ஒரு மூடி, அதாவது இந்த மூடி வந்து அஞ்சு எம்எல். ஸோ இதை வந்துட்டு சேர்த்துட்டு நம்ம வந்து அந்த தண்ணியில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், சேர்த்த உடனே ஒரு மாதிரி பால் மாதிரி ஆகிடும். அந்த லிக்விட் நம்ம சேர்த்த உடனே பால் மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம ஸ்ப்ரேயரை க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா பம்ப் பண்ணிவிட்டு செடி மேலே இருக்கிற இலைகளில், தண்டு பகுதியில், அடுத்தது இலை பின்னாடிட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அதே மாதிரி மொட்டுக்கள் இருக்கிற இடத்துலையும். இப்போ இந்த மாதிரி இந்த மொட்டுக்களில் பாருங்கள் எவ்வளோ பூச்சி இருக்குன்ட்டு. இது வந்து ட்ரிப்ஸுன்னு சொல்லுவாங்க. இலை பேன் மாதிரி இருக்கும், குட்டியாக இருக்கும், கருப்பு கலரில் இருக்கும். ஸோ இது வந்துட்டு அடுத்தது பாருங்கள், இந்த செம்பருத்தி செடியில் ஃபுல்லாக மீலி பக்ஸ் இருக்குது, அதாவது மாவு பூச்சி. ஃபஸ்ட்டு நம்ம செம்பருத்தி செடியில் எறும்புகள் வருது அப்படின்னு வந்துச்சுன்னு நம்ம பார்த்தாலே அதை முதல்ல ஒழிச்சிடணுங்க. எறும்புகள் தான் வந்துட்டு இந்த மீலி பக்ஸை கொண்டு வரும். மீலி பக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு அதை கையிலேயே ரிமூவ் பண்ணிடலாம். இல்லைன்னா ப்ரெஷ் வச்சு லைட்டாக தட்டி விட்டிங்கன்னா கீழே விழுந்துச்சு அப்படின்னா திருப்பி அது ஏறி வர சக்தி இருக்காது, இறந்துரும். மாவு பூச்சியோ இந்த இலைப்பேனோ வர ஆரம்பிச்சதுன்னா அடுத்தது வர்றது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா கம்பளி பூச்சி வரும். ஏன்னா இந்த இலைப்பேனியும் இந்த மாவு பூச்சியும் சாப்பிட்றது கம்பளி பூச்சியோட வேலை. ஸோ அது என்ன பண்ணோன்னா கம்பளி பூச்சி வந்து இலைகளை சாப்பிட ஆரம்பிக்கும், அடுத்தது செடியை பாதிக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை எப்போவுமே வேப்பெண்ணெய் கரைசல் வந்துட்டு நம்ம கொடுத்தே ஆகணும்.
இப்போ இதை எப்படி நம்ம கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் எப்படி கொடுக்குறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு நல்லா ஸ்ப்ரே இலை மேலே, இலை பின்னாடி, அப்புறம் தண்டு பகுதி, இதிலெல்லாம் நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். அதுக்கப்புறம் மொட்டு இருக்கு இல்லைங்களா, மொட்டு இருக்கிற இடத்துல கண்டிப்பாக நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். ஏன்னா எந்த பூச்சி தாக்குதலும் இலை பின்னாடி, அப்படி இல்லைன்னா மொட்டில் தான் போய் முதல்ல உட்காரும். ஸோ இந்த மீலி பக்ஸ் நான் காமிச்சேன் இல்லைங்களா, அதாவது மாவு பூச்சி, அதுவும் சரி, இல்லை இந்த ட்ரிப்ஸ் அட்டாக்கும் சரி, எதுவுமே மொட்டு இருக்கிற இடத்துல அது போய் உட்காரும். ஏன்னா மொட்டில் வந்துட்டு ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும். அந்த ஸ்வீட்னஸை சாப்பிட்றதுக்காக தான் இந்த பூச்சிங்கெல்லாம் வர்றது. ஸோ எவ்ரி பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை நம்ம வந்துட்டு வேப்பெண்ணெய் கரைசல் நம்ம கொடுக்க ஆரம்பித்தோன்னா நம்ம செடியை வந்துட்டு எந்த பூச்சி தாக்குதலும் இல்லாமல் நம்ம செடியும் பாதுகாத்துட்டு அதே மாதிரி இந்த மாதிரி நிறைய மொட்டுக்களையும் நம்மளாலையும் ஈல்டிங் எடுக்க முடியுங்க. அந்த மொட்டுக்கள் எல்லாமே பூக்களாக மாறும். ஸோ கண்டிப்பாக பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை இந்த வேப்பெண்ணெய் கரைசலை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஃபர்டிலைசர் வேணும் அப்படின்னா மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பைமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு அஞ்சு ஆறு வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் பன்னெண்டு விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு பன்னெண்டு பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். அதே மாதிரி எந்த சஜஷன் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸோ இல்லை கிளாரிஃபிகேஷனோ கார்டனிங்கை பற்றி இருக்குது அப்படின்னீங்கன்னா மேலே இருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you friends. Happy gardening.